தென் தமிழகத்தில் முதல் முறையாக நெல்லை மாவட்டம் ஆலங்குளத்தில் பிரம்மாண்டமாக புதுப்பொலிவுடன் டிபிவி மல்டிபிளக்ஸ் திரையரங்கம் கட்டப்பட்டுள்ளது. அதிநவீன வசதிகள் கொண்ட இந்த திரையரங்கில் 4K 3D தொழில்நுட்பம் கொண்ட சினிமாக்களை கண்டுகளிக்கும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இரண்டு திரையரங்குகளாக அமைந்துள்ள இந்த வளாகத்தில் முதல் திரையரங்கில் 334 இருக்கைகள், இரண்டாவது திரையரங்கில் 166 இருக்கைகள் கொண்டது. சென்னை சத்தியம் தியேட்டருக்கு இணையாக உள்ள இந்த திரையரங்கில் டால்பி அட்மோஸ் நவீன சினிமா சரவுண்ட் டெக்னாலஜி வசதியை கொண்டது. திரையரங்கில் முழுமையாக ஏசி, அழகான இருக்கை வசதி, கண்கவரும் அழகிய மின் விளக்குகள், நவீன கழிவறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் குடும்பத்துடன் வந்து நவீன தொழில்நுட்பங்கள் கொண்ட திரைப்படங்களை கண்டு பிரமிக்க அனைத்து வசதிகளும் செய்து தரப்பட்டுள்ளது. இங்கு அமைக்கப்பட்டுள்ள சவுண்ட் சிஸ்டத்தில் சினிமா காட்சியில் மழை பெய்யும் போது திரையரங்கில் மழை பெய்வது போன்ற உணர்வும், பறவைகள், மிருகங்கள், வாகனங்கள் சப்தங்களை நேரில் கேட்பது போலவும், சண்டை காட்சியில் வரும் சப்தங்கள், சினிமா பாடல்களில் வரும் இசைக்கருவிகளின் மிக நுட்பமான சப்தங்களையும் மிக துல்லியமாக கேட்டு மகிழலாம். டிபிவி மல்டிப்ளெக்ஸ் டால்பி அட்மோஸ் திரை அறிமுக விழாவிற்கு திரையரங்கு உரிமையாளர்கள் கருணாகர ராஜா, வைகுண்ட ராஜா ஆகியோர் தலைமை தாங்கினர். தொழிலதிபர் மதிவாணன் வரவேற்றார். டால்பி அட்மோஸ் சினிமா விற்பனை தலைவர் ராஜ் வர்த்தக், ரியல் இமேஜ் மேலாளர் ரஞ்சித் நாயர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த திரையரங்கு உரிமையாளர்கள், திரைப்பட விநியோகஸ்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவின் நிறைவில் ஆலங்குளம் முன்னாள் கவுன்சிலரும் தேமுதிக நகர செயலாளருமான பழனிசங்கர் நன்றி கூறினார்.
The two brothers, the Mr. Karunakar Raja as well as Mr. Vaikunth Raja, for bringing this technology to you. See, when you are making a screen like this, it is something which is very costly and it gives you a very good experience. So he has really done a fantastic job of having the best in class speaker system, the best in class projection system, so you will enjoy your movies like anything.
ஆலங்குளத்தில் வந்து டிபிவி மல்டிப்ளஸ்ங்கக்கூடிய ஒரு தேட்டரை வந்து டால்பி அட்மாஸ் அப்படிங்கக்கூடிய சவுண்ட் சிஸ்டத்தில், ஆமாம், இது ஒரு சின்ன ஊர் தான். ஆமாம், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டிலே ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆலங்குளம். இது ஒரு சின்ன ஏரியா தான். இருந்தாலும் இதில் வந்து இந்த மக்கள் பயன்படணும், எல்லாரும் தெரியணுங்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக, ஆமாம், பணங்களை பற்றி சிந்திக்காமல் மக்களுக்காக செய்யணுங்கக்கூடிய ஒரே நோக்கத்துடன் நாங்கள் இந்த தேட்டரை நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கிறோம். இந்த டால்பி அட்மாஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னையிலே சத்தியம் தேட்டரில் மட்டும்தான் இது முதலாக ஆரம்பம் வந்தது தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் நாங்கள் இன்றைக்கி சவுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சவுத்தில் நாங்கள் தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டில் அதை கொண்டாந்து கொடுத்துருக்குறோம். ஆமாம், இதோடைய ரிசல்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அட்மாஸ் வரக்கூடிய படங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோடைய எஃபெக்ட்டுகள் எல்லாமே நல்லா அதில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம், அது நல்லா தெரியும். அந்த அட்மாஸுடைய சிஸ்டத்தில் வரக்கூடியதும் நல்லாயிருக்கும். ஆமாம், அது இல்லாமலே மற்ற நார்மலாக வரக்கூடிய படங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய சிங்கம் 3 இருக்குது. அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அட்மாஸ் சவுண்ட் சிஸ்டம் தான். எல்லாத்துக்கும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக, டிபிவி மல்டிப்ளஸின் குடும்பத்தின் சார்பாகவும், எனது ஆமாம் அண்ணாச்சி கருணாகரராஜா அவர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் வரவேற்று, ஆமாம், நீங்கள் பேட்டி அளித்ததுக்கு ரொம்ப நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.